மக்களே, இது ஒரு முக்கியமான பதிவேடு. நான் இன்றைக்கி ரேஷன் கடைக்கு போயிருந்தேன். ஒரு அம்மா கேட்டது பார்த்து எனக்கு மனசே ரொம்ப ஒரு கொஞ்சம் வலியாக இருந்துச்சு. ஏன் தம்பி இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து கரும்பு, பச்சரிசி, சீனி தான் கொடுக்குறாங்க, காசு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏம்மா இந்த பொங்கலுக்கு காசு அவங்க கொடுக்குற காசு வச்சு தான் நீங்கள் பொங்கல் கொண்டாட போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, எனக்கு பிள்ளை குட்டி யாரும் பார்க்க மாட்றாங்க, நான் வந்து 500 1000 கொடுத்தா அதை வச்சு ஒரு மாதம் பொழப்பு ஓட்டுவேன் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. போன வருஷம் கொடுத்தாங்கம்மா, இந்த வருஷம் கொடுக்கல தம்பி அப்படின்னு கேட்டாங்க. போன வருஷம் நீங்கள் பொங்கல் முடிஞ்சு 3 மாதத்துல எம்பி எலெக்ஷன் வந்துச்சுமா, காசு கொடுத்தாங்க. இந்த வருஷம் எந்த எலெக்ஷனும் வரல. அடுத்த வருஷம் பொங்கல் முடிஞ்சு 3 மாதத்துல எலெக்ஷன் வரும், சட்டமன்ற எலெக்ஷன். அப்போ 1000க்கு 2000 கொடுப்பாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படியா தம்பி, அப்போ வந்து நம்மளை மக்களை வந்து விலைக்கு வாங்கி தான் இந்த மாதிரி செய்கிறாங்களா தம்பி? இதுதாம்மா உண்மை, புரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் செயல்பட்டு ஓட்டுகளை போடுங்க மக்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், இதே உண்மை.